இப்போ எழுத்துக்களை பயன்படுத்தி புதிய சொற்கள் உருவாக்குக. பாரம் எழுதிட்டாங்க, ஆடு எழுதிட்டாங்க, காய் எழுதிட்டாங்க. இப்போ நம்ம வந்து வேற எதையாவது நம்ம எழுதுவோம். சாரயும் சாரம். ஸோ இப்போ வந்து இதில் வந்து புது புது வார்த்தைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சாரம், சில பேர்த்துக்கு சாரம்னா என்னன்னு தெரியாது இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு புதிய வார்த்தை வந்து தெரியும். தமிழே பேசுகிறவங்களுக்கு சில பேருக்கு சாரம்னா என்னன்னு தெரியாது. சாரம், சாரம்னா இந்த மழையெல்லாம் பெய்யுது இல்லையா? ஸோ மழையெல்லாம் பேஞ்சு அது வந்து இந்த வாசல்கிட்டே ஒழுகாமல் இருக்கிறதுக்காக சாரம் கட்டுவாங்க. ஸோ அது வழியாக மழை நீர் எல்லாம் போய் ஒரு இடத்துக்கு சேமிப்பாங்க. ஸோ அதுதான் வந்து சாரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, அடுத்த ஒரு வார்த்தை நீங்கள் படிங்க. தாடி. தாடி அப்படிங்கிறது ஒரு Tamil எழுத்து. தாடி, தாடினா உங்களுக்கு வந்து தெரியும் இல்லையா? தாடி. சரி, அடுத்தது நீங்கள் ஏதாவது ஒன்று கண்டுபிடிங்க பார்க்கலாம். கா இருக்கு, நெரில் கா, கா இருக்கு, நெடில் கா. அப்போ அதை வச்சு ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கான்னு பாருங்க. அடுத்தது பா இருக்கு, பா வச்சு ஏதாவது ஒரு வார்த்தை ஆரம்பிக்குதா? ஆ இருக்கு, ஆ வச்சு ஏதாவது கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. வீரம். ஆஹா, வீரம் நல்ல ஒரு எழு வார்த்தை. வீ ர இம் இங்க இருக்கு பாருங்க. இங்க வி ர இம் இருக்கு. அப்ப வீரத்துக்கு எந்த ரா, சின்ன ராவா பெரிய ராவா நீங்க வந்து பார்த்துக்கணும் வார்த்தை எழுதும் போது. வீரம். ஸோ வீரம்னா நல்ல ஒரு என்ன சொல்றது, வலுவு அப்படின்னு அர்த்தம், வலுவான ஒரு மனிதர். அடுத்தது பாருங்க, மா இருக்கு, மயில் ஏதாவது எழுத முடியுமான்னு பாருங்க. ஈ இல்லை. அப்புறம் வேற என்ன இருக்கு? காய் எழுதிட்டாங்க. அப்புறம் வேற என்ன இருக்கு? தா இருக்கு. தா யூஸ் பண்ணி ஏதாவது எழுத முடியுமான்னு பாருங்க. தா ம எழுத முடியாது. ரை எழுத முடியாது. வேற என்ன எழுத முடியும்? மணி எழுதலாம், ஆனால் அது ரெண்டு சுழி நீ வராது, மூணு சுழி நீ தான் வரும் மணிக்கு. வேற என்ன எழுத முடியுதுன்னு பாருங்க. தா கு எழுத முடியாது. சா சாக்கு, ஆனால் இக்கு வரணும், இங்கே இக்கு இல்லை, சாகு தான் இருக்கு. அப்போ வந்து வேற என்ன எழுத்து எழுத முடியும்னு பாருங்க. கா குதிரை ஏதாவது எழுத முடியுமான்னு பாருங்க, எழுத முடியாது. அடுத்தது பா ரை எழுத முடியாது. பா சம் எழுத முடியாது. பா இம் பூ எழுத முடியாது. வேற என்ன எழுத முடியும் பாருங்க. ஆலயம் படித்து அதை எழுத முடியுமா? எழுத முடியாது, ஏன்னா வந்து யா இல்லை. அப்போ வேற என்ன இருக்குது? ஆ ம டோ இல்லை, எழுத முடியாது. ஆள் ஆள் எழுத முடியாது, அது ஆங்கில வார்த்தை. பாய் எழுத முடியுங்க பாருங்க. பாய், பாய் நம்ம வந்து விரிச்சு தூங்குற பாய் இங்கே இருக்குது பாருங்க. பாவும் ஈயும் சேரும் போது பாய் நம்மளால எழுத முடியும். அடுத்தது சாய் எழுத முடியும், அது ஒரு பேர், நம்ம அது பின்னாடி அந்த டேஷஸ் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பாருங்க, குயில் எழுத முடியாது, ஈ இல்லை. வேற என்ன எழுத முடியும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். காணி எழுத முடியாது, கனி தான் எழுத முடியும். காரம், காரம் எழுதலாம். காரம், காரம்னா நல்ல ஒரு ஸ்பைசி இல்லையா, காரம் எழுதலாம். அடுத்தது பாருங்க, அப்படியே நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து க கிடச்சிட்டே இருக்கும். நீங்கள் கண்டுபிடிங்க பார்க்கலாம். நான் இல்லாத இதில் இல்லாத வார்த்தைங்க நீங்கள் கண்டுபிடிச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். அடுத்தது பாருங்கள், ஆப்பா வராது, டூ இருக்குது, தாடு தாடி வராது, தா தாடி எழுதியாச்சு. வீடு வீடு எழுதலாம். வீடு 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 விடுன்னு எழுத முடியாது, வீடு வீடு எழுதலாம், எழுதியாச்சு. அடுத்தது காடு எழுதலாம். காடு, காடுனா உங்களுக்கு தெரியும் ஃபாரஸ்ட், காடு எழுதலாம். அடுத்தது பாருங்க, குகை எழுத முடியாது. அப்புறம் பாருங்க வேற ஏதாவது எழுத முடியுதான்னு பாருங்க. காய் ஆல்ரெடி எழுதிட்டாங்க. கரடி எழுத முடியாதே, நெடில் கார் குரில்கான கரடி எழுதலாம், இல்லைன்னா காரடின்னு போயிடும். அடுத்ததுங்க பா நீ பனி எழுத முடியாது, ஏன்னா இது வந்து நெடில் பாவா இருக்குது. அடுத்து மணி எழுத முடியாது. சா மாய் சமாய் சா சா சனி எழுத முடியாது. சாணி எழுதலாம். சாணிங்கிறது ஒரு வார்த்தை தான். என்ன இந்த கா இது மாடு வந்து சாணம் போடும் இல்லையா, அதை சாணின்னு நம்ம சொல்லுவோம், அதை எழுதலாம். அடுத்தது என்னது, காரம் எழுதியாச்சா? அடுத்த வார்த்தை கண்டுபிடிங்க பார்க்கலாம். கூ டி இல்லையா, குடில் குடில் எழுதியிருக்கலாம். இல்லு இருக்கு, இல்லு முடிகிற மாதிரி ஒரு வார்த்தையும் வரலையே. இப்போ இல்லு முடிகிற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தை இருக்கு, என்னன்னு பாருங்க பார்ப்போம். பா மா ஆஹா வராது. மா இ ம ஓ மயில், அந்த இந்த ஈ வரும். இது வந்து மா மா இந்த ஈ வரும், இது ஈ மயி மயில் வராது, மயில் தான் வரும். இது எழுத முடியாது. அடுத்தது வீடு வீடு எழுதியாச்சு. மாத மாதம், மா இருந்தால் எழுதலாம், பா தான் இருக்கு. பாதம் எழுதலாமான்னு பாருங்க, த வராது இல்லையா. இப்போ பா தா இம் பாதாம், பாதாம் பாதாம். அப்போ இது கரெக்டாக வராதுன்னு நினைக்கிறேன். பாதாம் இது கரெக்டாக, சாரி இது கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். பாதாம், பாதாம்ங்கிறது என்னது, ஒரு நட்டு இல்லையா, பாதாம். பா தா இம் பாதாம். அடுத்தது என்ன வார்த்தை கண்டுபிடிக்க முடியுது பாருங்க.
கூரை இங்கு எழுத முடியாது. பாகு, பாகு எழுதலாம். பாகு, சர்க்கரை பாகு, வெள்ளை பாகு, அந்த பாகு இருக்கு இல்லையா, பாகு அது ஒரு வார்த்தை. இதாவது சுகர் சிரப், அதுதான் வந்து தமிழில் பாகுன்னு சொல்லுவாங்க, அதை எழுத முடியும். அடுத்தது எழுத வேற என்ன எழுத முடியுது பாருங்க. காடு எழுதியாச்சா? எழுதியாச்சு. மாடு எழுதலாமா? இல்லை, பாடு, பாடு எழுதலாமே. பாடு, ஏதாவது ஒரு பாட்டை பாடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுக்கான வார்த்தை பாடு, பாடு எழுதலாம். அடுத்தது வேற என்ன எழுதலாம்? மரம், மரம் எழுதலாமே. நல்ல ஒரு எழுத்து இங்கே இருக்கேன். மரம், மா இருக்கு, சின்ன ரா இருக்கு, இம் இருக்கு. ஆஹா, மரம் எழுதலாம். அடுத்தது பாருங்க, டக்கு டக்குன்னு வேற என்ன எழுத முடியும்? சாரம் எழுதியாச்சு. சாலை வேற என்ன ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வார்த்தை எழுதிக்கலாம். சாமாய் எழுத முடியாது. சாமை அது வரும். சாமை அது வந்து அந்த மை வரும், ஐக்கு வரும் இல்லையா? ஸோ அந்த மை வரும், இந்த மை வரும். அப்போ இது எழுத முடியாது. அடுத்தது வேறு ஏதாவது பாருங்க பார்ப்போம். சாகுனி, சகுனி எழுதலாம், ஆனால் சாகுனி எழுத முடியாது இல்லையா? ஸோ அடுத்தது பாருங்க, வேற என்ன எழுத முடியும்? பாய் இங்கே எழுதிட்டாங்களே, எழுதிட்டேன்னு நினைக்கிறேன். பாய் எழுதியாச்சு, பாய் எழுதியாச்சு. அடுத்தது காய் எழுதியாச்சு. சாய் எழுதலாமா? சாய் அப்படிங்கிறது சாஞ்சு விளையாடு அப்படின்பாங்க. சாய், சாய் எழுதலாம். அடுத்தது பாருங்க, அடுத்து என்ன வார்த்தை எழுதலாம் பாருங்க. டக்கு டக்குன்னு ஃபில் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? ஸோ டக்கு அப்படியே யோசிங்க, ஒவ்வொன்றா என்னென்ன யோசிங்க, அப்படியே ஒவ்வொன்று எழுத்தையுமே வச்சு ரெண்டு ரெண்டாக கம்பேர் பண்ணி பாருங்க. அப்போ மா ஈல என்ன சேரலாம், இல்லை மா இல்லுல முடிகிற மாதிரி என்ன வார்த்தையை சேரலாம் அப்படியே அப்படியே கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க பார்ப்போம். டக்குன்னு நமக்கு வந்து கிடைக்கும். பாய் வராது, மல், மல் என்ன வரும்? வராது. கால், கால் எழுதலாம். கால் நம்ம வந்து கால் யூஸ் பண்ணி தான் நடப்போம் இல்லையா? கால், கா இல் கால், கால் எடுப்போம். பால் எழுதலாம். பா, பால் இருக்கு, பால் எழுதலாம். கட கட கடன்னு வருது பாருங்க வார்த்தை. அடுத்தது சாரல், சாரல் எழுதலாம். சாரல், மலைச்சாரல், சாரல் எழுதலாம். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு வார்த்தையில முடிகிற மாதிரியோ இல்லை ஒரு வார்த்தையில ஆரம்பிக்கிற மாதிரியோ அப்படி யோசிச்சிங்கன்னா உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். கால், பால், சாரல் எழுதலாம். அடுத்தது குரல் எழுதலாம். குரல், குரல், குரல்னா நம்மளோட சவுண்ட் இல்லையா? நம்ம ஒவ்வொருத்தவங்களோட ஒரு குரல்னு சொல்லுவாங்க. குரல் எழுதலாம். அடுத்தது விரல் எழுத முடியாது, ஏன்னா அது வீரல். இது விரல் அப்படின்னா என்னன்னா இந்த வி வரணும், குரில் வி வரணும், நெடில் வி வந்திருக்கு, அப்போ அது வந்து வராது, வீரல் வராது இல்லையா? ஸோ அடுத்தது இன்னும் இல்லை, வீண் எழுதியிருக்கலாம், இல்லை வீடு எழுதியாச்சு. அடுத்தது பாடு எழுதியாச்சு, ஆடு எழுதியாச்சு.
மாடு எழுத முடியாது, ஏன்னா இங்கே வந்து குரில் மா தான் இருக்குது. நெடில் மா வந்தால் தான் மாடு எழுத முடியும் இல்லையா? எழுத முடியாது. ஆனால் மடு எழுதலாம். மடு அப்படிங்கிறது ஒரு வார்த்தை தான். மடு அப்படின்னா என்னென்னா ஒரு சின்ன ஒரு மவுண்டெயின் வச்சுக்கோங்களேன். மடு, குன்று. அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு மவுண்டெயின் அப்படிங்கிறத மடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு சின்ன மேடு, அதாவது மேடுலேயே கொஞ்சம் பெரிய மேடுன்னு வச்சுக்கோங்களேன், அதை மடுன்னு சொல்லுவாங்க. வார்த்தை இருக்குது, அதை எழுதலாம். அடுத்தது இக்கு இல்லை, சாக்கு எழுதியிருக்கலாம். இக்கு இருந்தா சா இருக்கு, கூ இருக்கு, இக்கு இல்லை. அடுத்தது சவி, வி, கூ இல்லை. கூல முடிகிற மாதிரி ஏதாவது வார்த்தைகள் அமைதான்னு பாருங்க. பாகு எழுதியாச்சு. அடுத்தது வேற ஏதாவது பாரு, யோசிங்க பார்ப்போம். ராகு எழுதியிருக்கலாம், ஆனால் இங்கே குறில் ரா தான் இருக்கு, நெடில் ரால எழுத முடியாது. அடுத்தது கா இருக்கு. கால ஆரம்பிக்கக்கூடிய வேற ஏதாவது வார்த்தைகள் இருக்கான்னு பாருங்க. கா, காணி எழுத முடியாது, கனிதான் எழுத முடியும். வேற ஏதாவது பாருங்க. காய் இருக்கு, கால் எழுதியாச்சு, காய் கால் எல்லாம் எழுதியாச்சு. பாலை வந்து பால் எழுதியாச்சு. அடுத்தது வேற ஏதாவது மாலை ஆரம்பிக்கக்கூடிய ஏதாவது வார்த்தைகள், மரம் எழுதியாச்சு. மாடு எழுத முடியாது இல்லையா? மாடு எழுத முடியாது. மாதம் எழுதலாம்னு நினைக்கிறேன், இல்லை எழுத முடியாது. மாதம் எழுத முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னா இங்கே இங்கே வந்து என்ன இருக்கு, நெடில் தா தான் இருக்கு. அப்போ மாதம்க்கு மா த இம் தான் வரும் இல்லையா? ஸோ அங்கே வந்து நெடில் மாவும் இல்லை, குரில் தாவும் இல்லை, அதுக்கு பதிலாக அதுக்கு ஆப்போசிட் தான் இருக்குது, அதை எழுத முடியாது. அடுத்தது வீணும் எழுத முடியாது, ஏன்னா ரெண்டு சுழி இன்னும் இல்லை இங்கே, ஆனால் வீண் எழுத முடியாது. அடுத்தது வீசா, வீ ஆஹா அதுவும் எழுத முடியாதே. பாசம், பாசம்னு எழுத முடியாது, ஏன்னா பாசமுக்கு வந்து நமக்கு குரில் பா, இது நெடில் பா இருக்குது, ஆனால் வந்து இந்த குரு குரில் சா வந்து இல்லை, நெடில் சா தான் இருக்குது. அப்போ நம்ம எழுத முடியாது இல்லையா? அடுத்தது வேற ஏதாவது கண்டுபிடிங்க பார்ப்போம். காரம் எழுதியாச்சா, காய் எழுதியாச்சு, கால் எழுதியாச்சு. வேற என்ன எழுதலாம்? கூ அதில் அது குடு அப்படிங்கிறது என்னென்னா வந்து அது ஒரு வார்த்தை நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா அது நம்ம வந்து சொல் வழக்கில் உள்ள வார்த்தையை குடுன்னு நம்மளால் யூஸ் பண்ண முடியாது இல்லையா? பாடு எழுதியாச்சு, ஆடு எழுதியாச்சு, என்ன இதுக்கு ஆம் எழுதலாம், ஆனால் இம் இல்லை. வேற என்ன எழுதிருக்கலாம்? ஆப்பம் எழுதலாம், இப்பு இல்லை, ஒரு வார்த்தை இல்லையே, என்ன பண்ணலாம்? வேற என்ன பண்ணலாம்? வேற பால் ஏதாவது ஆரம்பிக்கக்கூடிய எழுத்து நிறைய எழுதியாச்சா? எதுல ரொம்ப குறைவா இருக்கு அப்போ அதை பார்ப்போம். குறைவா இருக்கிற எழுத்துல தான் நம்ம மூணே மூணு எழுத்து தான் கண்டுபிடிக்கணும். குறைவா இருக்கிற எழுத்துல எதை வச்சு கண்டுபிடிப்போம்? வி தான் வந்து குறைவா இருக்கு, வீல ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தை தான் குறைவா இருக்கு. அப்போ வீல என்ன பார்க்கலாம்? வீடு தான் ஒரு வார்த்தை எழுதியிருக்கோம், வீடு வீரம் ரெண்டு வார்த்தை எழுதியிருக்கோமா? சரி ஓகே. அப்போ எதில் ரொம்ப குறைவாக இருக்குது? சாலி எழுதிட்டோம். ஓரளவுக்கு எல்லாத்துலேயுமே ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தையும் எழுதியாச்சு, முடியக்கூடிய வார்த்தையும் எழுதியாச்சு. இன்னும் மூன்று வார்த்தைகள் நமக்கு வந்து என்ன பண்ணுது, ரொம்ப விளையாட்டு காட்டுதே, கண்டுபிடிச்சிடலாமா? இல்லையே, காடி வராது.
ஆடி. ஆஹா, ஆடிங்கிறது ஒரு மாதம். Tamil மாதத்துல ஆடி அப்படிங்கிறது ஒரு மாதம். உங்களுக்கு மாதம் நடத்தாதனால அதை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம மாதம் பார்க்கும்போது நம்ம பார்க்கலாம். ஸோ ஆடி அப்படிங்கிறது ஒரு மாதம், அதை கண்டுபிடிச்சாச்சு. இன்னும் இரண்டே இரண்டு வார்த்தைகள் கண்டுபிடிங்க பார்க்கலாம். மாடு வராது, பாடு வரா வந்து எழுதியாச்சு. படி வராது, சாடி வராது, அடுத்தது என்னது, வீ வராது, காடி வராது, ஆடி ஆள ஆர ஆள ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தையும் ரெண்டு எழுதியாச்சு. வேற என்ன மிக குறைவாக இருக்குது? கூல தான் ரொம்ப குறைவான ஒரு எழுதியிருக்கோம் வார்த்தை. குரல் மட்டும் தான் எழுதியிருக்கோம், வேற எந்த வார்த்தையும் கூல ஆரம்பிக்கல. அநேகமாக கூல ஏதாவது ஒரு வார்த்தை ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கும், இல்லைன்னா முடியறது முடியறது நிறையா எழுதியிருக்கோம். கூல ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தை வேற என்ன வார்த்தை இருக்குது பாருங்க. கூ மா கூப்பாம் இல்லை, குயில் எழுத முடியாது, ஈ இல்லை, வேற என்ன எழுத முடியும்? காய் எழுதியாச்சா? குனி, குனி எழுதலாம். கூ நீ குனி. கூனினா அந்த கூன் விழுந்திருக்கிறவங்கள குனி அப்படின்னா கீழே குனிஞ்சு பாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நம்ம சொல் வழக்கில் ஒரு வா எழுத்தா எடுத்து எழுதலாம் குனி. வேற என்ன எழுதலாம்? இது இல்லாமல் நீங்கள் வேற ஏதாவது வார்த்தை கண்டுபிடிச்சாலும் சந்தோஷம்தான், அதையும் நீங்கள் வந்து கீழே எழுதுங்க. அடுத்தது சா சனி தான் எழுத முடியும். சாணி எழுதியாச்சு, அதையும் எழுதியாச்சு நம்ம. அடுத்தது சாடு, சர்ப்பம் எழுத முடியுமா? இல்லை, எழுத முடியாதே. அடுத்தது குனி எழுதியாச்சு, கூழையும் எழுதியாச்சு. அப்போ வேற என்ன வார்த்தையில் மிக குறைந்த வார்த்தை இருக்குது? எல்லாமே மோஸ்ட்லி இருக்கு இல்லையா? எல்லா வார்த்தையோட ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தையும் நம்ம எழுதிட்டோம். மோஸ்ட்லி எல்லாத்தோட வார்த்தையிலையும் முடியக்கூடிய எல்லா எழுத்துக்களையும் முடியக்கூடிய வார்த்தையும் நம்ம வந்து எழுதியாச்சு.